11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 4 சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி 4.2இல் ஐந்தாம் கணக்கு பார்க்கலாம். ஒரு தேர்வில் 10 பல்வாய்ப்புகளில் விடையளி வினாக்கள் உள்ளன. கீழ்காணும் நிபந்தனைக்குட்பட்டு எத்தனை வழிகளில் இத்தேர்விற்கு விடையளிக்கலாம் என கேட்கப்பட்டுள்ளது. 10 பல்வாய்ப்பு வினாக்கள் தேர்வில் உள்ளதாக பொதுவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் முதல் சப்டிவிஷனில் ஒவ்வொரு வினாவிற்கும் 4 வாய்ப்புகள் உள்ளன என கொடுக்கப்பட்டுள்ளது. எத்தனை வழிகளில் விடையளிக்கலாம் அப்படின்னாவே பெர்முட்டேஷனில் தான் இதனுடைய தீர்வு கணக்கிடுறோம். முதல் சப்டிவிஷனில் ஒவ்வொரு வினாவிற்கும் 4 வாய்ப்புகள் உள்ளதாக கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ ஒரு வினாவிற்கு 4 வாய்ப்புகள் அமைஞ்சிருக்குதுன்னா அந்த ஒரு வினாவிற்கு விடையளிக்கக்கூடிய வாய்ப்புகளின் எண்ணிக்கை எத்தனையா அமையும்னா 4 அமையும். அதை எப்படி கணக்கிடலாம்னா 4P1 equal to 4 factorial by 4 minus 1 factorial n factorial by n minus r factorial படி சுருக்கலாம். 4 ஃபேக்டோரியல் பை 4 மைனஸ் 1 3 ஃபேக்டோரியல். இதை சுருக்கும் பொழுது 4 ஃபேக்டோரியலை 4 பெருக்கல் 3 ஃபேக்டோரியல் எழுதிடலாம் பை 3 ஃபேக்டோரியல். 3 ஃபேக்டோரியல் 3 ஃபேக்டோரியல் கேன்சல் ஆக போக மதிப்பு 4. எனவே 4P1 எனும் பொழுது மதிப்பு 4. அதை பொது மற்றொரு நிபந்தனை, அதாவது NP1 எனும் பொழுது மதிப்பு n. இதை பயன்படுத்தியும் நம்ம நேரடியாக மதிப்பு எழுதிக்கலாம். இப்போ 4P1இன் மதிப்பானது 4ன்னு கணக்கிட்டிருக்கிறோம். ஒரு வினாவிற்கு மதிப்பளிக்கக்கூடிய வாய்ப்புகளின் எண்ணிக்கை 4. இப்போ இதே போல் 10 வினாவிற்கு மதிப்பளிக்கக்கூடிய வாய்ப்புகளின் எண்ணிக்கையினாலும் முதல் வினாவிற்கும் 4 வாய்ப்புகள், இரண்டாவது வினாவிற்கும் ஒவ்வொரு வினாவிற்கும் 4 வாய்ப்புகள் நமக்கு அமையும். அப்போ 4 பெருக்கல் இரண்டாவது வினாவிற்கும் 4 வாய்ப்புகள், மூன்றாவது வினாவிற்கு 4 வாய்ப்புகள், நாலாவது வினாவிற்கு 4 வாய்ப்புகள், 5 6 7 8 9 10. 10 வினாவிற்கும் ஒவ்வொரு வினாவிற்கும் 4 வாய்ப்புகள் அமையும். எனவே இவற்றின் பெருக்கல் பலன் நமக்கு பெரிய எண்ணா வர்றதுனால அனைத்து எண்களும் ஒரே மதிப்பாக இருக்கிறதுனால இது பொதுவாக எப்படி எழுதிக்கலாம்னா 4ங்கிற எண்ணை 10 முறை பெருக்கிறோம். எனவே 4 பவர் 10 என்பது இதன் மதிப்பாகும். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷன். இரண்டாவது சப்டிவிஷனில் கணக்கிட சொல்லி கேட்டிருக்கிறது. முதல் 4 வினாவிற்கு, அதாவது 10 வினாக்களுக்கு விடையளிக்கிறோம். அதில் முதல் 4 வினாக்களுக்கு 3 வாய்ப்புகளும் மீதமுள்ள வினாக்களுக்கு 5 வாய்ப்புகளும் உள்ளதாக கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ முதல் 4 வினாக்களுக்கு, முதல் 3 வினாக்களுக்கு, முதல் 4 வினாக்களுக்கு 3 வாய்ப்புகள், முதல் 4 வினாக்களுக்கு 3 வாய்ப்புகள். அப்போ 3 வாய்ப்புகள் இருந்தது அப்படின்னா அதனுடைய மதிப்பு கணக்கிடலாம். 3P1 equal to 3 factorial by 3 minus 1 factorial, 3 factorial by 3 minus 1 எனும் பொழுது 2 ஃபேக்டோரியல். இதை சுருக்கும் பொழுது மதிப்பானது 3 ஃபேக்டோரியலை 3 பெருக்கல் 2 ஃபேக்டோரியல் எழுதிடலாம் பை 2 ஃபேக்டோரியல். 2 ஃபேக்டோரியல் 2 ஃபேக்டோரியல் கேன்சல் ஆகிடுச்சுன்னா மதிப்பு 3 ஆகும். அடுத்து 5 வாய்ப்புகள் உள்ளதாக கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்த வினாக்களுக்கு 5 P1 கணக்கிடுறோம். 5 factorial by 5 minus 1 factorial equal to 5 factorial by 5 minus 1 4 factorial equal to 5 பெருக்கல் 4 ஃபேக்டோரியல் நியூமரேட்டர் எழுதிடலாம். பை டினாமினேட்டரில் 4 ஃபேக்டோரியல் 4 ஃபேக்டோரியல் கேன்சல் ஆக போக மதிப்பு 5. எனவே முதல் 4 வினாக்களுக்கு 3 வாய்ப்புகளும் மீதமுள்ள வினாக்களுக்கு 5 வாய்ப்புகளும்னு கொடுக்கப்பட்டிருக்கு வினாக்களை. இதற்கான தீர்வு முதல் 4 வினாக்களுக்கு 3 வாய்ப்புகள். முதல் வினாவிற்கு 3, இரண்டாவது வினாவிற்கு 3 வாய்ப்பு, மூன்றாவது வினாவிற்கு 3 வாய்ப்பு, நான்காவது வினாவிற்கு 3 வாய்ப்பு. மீதம் இருக்கக்கூடிய வினாக்களுக்கு நமக்கு எத்தனை வாய்ப்புகள்? 5 வாய்ப்புகள். அப்போ ஐந்தாவது வினாவிற்கு 5 வாய்ப்பு, ஆறாவது வினாவிற்கு 5 வாய்ப்பு, 7க்கு 5 வாய்ப்பு, எட்டாவது வினாவிற்கு 5 வாய்ப்பு, 9க்கு 5 வாய்ப்பு, 10வது வினாவிற்கு 5 வாய்ப்பு. இதனுடைய பெருக்கல் பலன் எனும் பொழுது 3 என்ற எண்ணானது 4 முறை பெருக்கப்பட்டிருக்கு. எனவே 3 பவர் 4ன்னு கொடுக்கலாம். 5 என்ற வினா 5 என்பது 6 முறை பெருக்கப்பட்டிருக்கிறதுனால 5 பவர் 6ன்னு கொடுக்கலாம். அடுத்து மூன்றாவது சப்டிவிஷனுக்கு வரோம். மூன்றாவது சப்டிவிஷனில் எண்ணாவது வினாவிற்கு n+1 வாய்ப்புகள் உள்ளன என பொதுவாக கொடுக்கப்பட்டுள்ளது. எண்ணாவது வினானா எண்ணுக்கு பதிலாக ஒரு 2ன்னு பிரதியிட்டோம்னா அதற்குண்டான வாய்ப்புகளின் எண்ணிக்கை 2 + 1 3. எண்ணுக்கு பதிலாக 5ன்னு பிரதியிட்டோம்னா 5 + 1 6. அப்போ ஐந்தாவது வினாவிற்கு 6 வாய்ப்புகள். முதல் வினாவிற்கு அப்படிங்கிறப்ப முதல் வினாவிற்கு n + 1 எனும் பொழுது எண்ணுக்கு பதிலாக 1ன்னு பிரதியிட்டோம். 1 + 1 எனும் பொழுது 2. எனவே முதல் வினாவிற்கு விடையளிக்கும் வாய்ப்புகள் 2. இரண்டாம் வினாவிற்கு n + 1 2 + 1 எனும் பொழுது மதிப்பு 3, 3 வாய்ப்புகள். இதே போல் மூன்றாம் வினாவிற்குங்கிறப்ப 3 + 1 4 வாய்ப்புகள் அமையும். எக்ஸட்ரா எக்ஸட்ரா. பத்தாம் வினாவிற்கு n + 1 10 + 1 எனும் பொழுது மதிப்பு 11 வாய்ப்புகள். தேவையான மொத்த வாய்ப்புகள் எனும் பொழுது இவற்றின் பெருக்கல் பலன் கணக்கிடலாம். பெருக்கல் பலனானது 2 பெருக்கல் 3 பெருக்கல் அப் டு எது வரைக்கும் 11 வரைக்கும் பெருக்கணும். 4 பெருக்கல் 5 பெருக்கல் 6 பெருக்கல் 7 பெருக்கல் 8 பெருக்கல் 9 பெருக்கல் 10 பெருக்கல் 11. ஒன்றால் ஒரு எண்ணு பெருக்கப்பட்டு இருந்தது அப்படின்னா அதே மதிப்புகள் தான் நமக்கு மாறாது. எனவே இதை எப்படியும் எழுதிக்கலாம்னா 1 பெருக்கல் 2 பெருக்கல் 3 பெருக்கல் 4 பெருக்கல் 5 பெருக்கல் 6 பெருக்கல் 7 பெருக்கல் 8 9 10 11. அப்போ 11 வரையிலான ஒன்றிலிருந்து தொடர்ச்சியாக 11 வரையிலான பெருக்கல் பலன் தான் இந்த மதிப்பு. அப்போ இதை பொதுவாக எப்படி எழுதிக்கலாம்னா 11 ஃபேக்டோரியல்னு இதற்கான தீர்வு கொடுத்துடலாம். Thank you.